ஒரு வாரமா சோறு தண்ணி கூட இல்லாம இந்த காடு மலையெல்லாம் ஒன்ன இழுத்துக்கிட்டு சுத்தோ சுத்துன்னு சுத்திக்கிட்டு இருக்கோம். எத்தனையோ முறை நீ அந்த வீரபத்ரனுக்கு அரிசி பருப்பு கொடுத்திருக்க, ஏழு எட்டு தடவை வெடி மருந்தும் தோட்டாவும் கொடுத்திருக்க. மரியாதையா அவன் இருக்கிற இடத்தை காட்டு, இல்ல அவன் அரிசி பருப்பு புதைச்சி வச்சிருக்கிற இடத்தையாவது காட்டு, சைனைட் கலந்துடுறோம்.
நான் எதுவும் கொடுக்கல, எனக்கு எதுவுமே தெரியாது.
டேய், சோதிக்காதடா, உன்னை அடிச்சு அடிச்சு கையெல்லாம் வலிக்குதுடா. இதுக்கு மேல எனக்கு பொறுமை இல்ல. உன் பணத்துக்கு ஏ வணக்காவல எல்லைச்சாமி, அவன் வந்து செய்வான்டா உனக்கு கருமாதி. ஏய், தூக்குங்கடா. வீசுங்கடா.
சார். வாங்க ராம்குமார். ஒவ்வொரு என்கவுண்டருக்கும் ஒரு வித்தியாசமான ஸ்டைலை ஃபாலோ பண்றியா? Congratulations, you have been promoted as Deputy Superintendent of Police.
Thank you sir.
Posting at Ariyalur district. நீ போக போறது தமிழ்நாட்டோட பொலிட்டிக்கல் ஹாட்ஸ்பாட்.
மொத்த டிஸ்ட்ரிக்ட்டுமா சார்?
ஒத்த ஆள். I S report படி வட தமிழ்நாட்டோட control room Kaduvetti, power circuit, Jayankondam circle. அந்த ஒத்த மனுஷன் விரல் அசைச்சா, தன் மக்களுக்காக குரல் கொடுத்தா மொத்த பேரு உயிர் கொடுக்க தயாரா இருக்கிற அன்யூனிஃபார்ம்டு பெட்டாலியன் தான் நடுநாட்டு படை.
அக்யூஸ்ட் பேர் என்ன sir?
He is not an accused. He is not a criminal. He is a leader. பேரு காடு வெட்டி குரு. மக்கள் பாசமா கூப்பிடுறது மாவீரன் குரு. புதுசா ஒருத்தனை மக்கள் கொண்டாடுறாங்கன்னா அது அரசாங்கத்துக்கும் அதிகாரத்துல இருக்கிறவங்களுக்கும் பேராபத்து. குருவோட வளர்ச்சி மக்களுக்கு நல்லது, மக்கள் ஆட்சிக்கு நல்லதில்ல. சோ நிமிரும் போதே தட்டிடணும்.